கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட வேண்டிய கட்டாயமான 10 பழங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம், தர்பூசணி, மாதுளை, கிவி, பெர்ரி, மாம்பழம், பேரிக்காய் மற்றும் அவகாடோ. First one apple. ஆப்பிளில் ஃபைபர் மிக அதிகமாக இருக்குது. இது செரிமானம் மற்றும் மூல நோய்க்கு சிறந்ததாக உதவுது. இது பெரும்பாலான பெண்கள் எதிர்கொள்ளும் கர்ப்பகால பிரச்சனையாகும். டெய்லி 1 அல்லது 2 ஆப்பிள்களை சாப்பிட்டு வரலாம். செகண்ட் ஒன்று வந்து ஆரஞ்சு பழம். கர்ப்ப காலத்தில் சிறந்த பழங்களில் ஒன்று ஆரஞ்சு. ஆரஞ்சு பழத்தில் இரும்பு சத்து உறிஞ்சுதல் மற்றும் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு ஆரஞ்சு பழம் அல்லது ஒரு முழு கிளாஸ் ஜூஸ் நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். தேர்டு ஒன்று வந்து வாழைப்பழம். ஆண்டு முழுவதும் கிடைக்கும் ஆரோக்கியமான பழங்களில் வாழைப்பழமும் ஒன்று. இவை கர்ப்பிணி பெண்களுக்கு சிறந்த சிற்றுண்டியாக இருக்குது. நீங்கள் ஒரு நாளைக்கு 1 அல்லது 2 வாழைப்பழங்களை சாப்பிட்டு வரலாம். ஃபோர்த் ஒன்று வந்து தர்பூசணி. தர்பூசணியில் விட்டமின் ஏ, சி, B6 போன்ற வளமான விட்டமின்கள் உள்ளது. மேலும் தசை வலி மற்றும் செரிமானத்திற்கு உதவுது. தர்பூசணியில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் நீர்ச்சத்து குறைவதை தடுக்குது. தினமும் 1 அல்லது 2 கப் தர்பூசணியை நீங்கள் சாப்பிட்டு வரலாம். ஃபிஃப்த்து ஒன்று வந்து மாதுளை பழம். கர்ப்ப காலத்தில் மாதுளை மிகவும் சத்தான சிறந்த பழங்களில் ஒன்று. இவை வளமான அயன், விட்டமின் சி அண்ட் பொட்டாசியத்தின் நல்ல மூலமாக இருக்குது. மாதுளை பழத்தில் ஃபோலிக் அமிலம் இருக்கிறதுனால இது குழந்தையின் மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தின் வளர்ச்சிக்கு உதவுது. ஒரு நாளைக்கு ஒரு நடுத்தர அளவிலான மாதுளை பழத்தை சாப்பிட்டு வரலாம். சிக்ஸ்த்து ஒன்று வந்து கிவி பழம். இது கர்ப்பிணி பெண்களுக்கு கருவின் குறைபாடுகளை தடுக்க தேவையான முக்கிய ஊட்டச்சத்துக்களில் ஒன்று. இதில் விட்டமின் சி உள்ளது. செரிமானத்திற்கு உதவுது மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்குது. இது குழந்தைகளுக்கு போதுமான ஆக்சிஜனை வழங்க உதவுது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் 1 முதல் 2 கிவி பழத்தை சாப்பிட்டு வரலாம். நெக்ஸ்ட் ஒன்று வந்து பெர்ரி. ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி போன்ற எந்த வகையான பெர்ரிகளையும் நீங்கள் உட்கொள்ளலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் விட்டமின் சி இருப்பதால் நோயை தடுக்கவும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுது. ஒரு நாளைக்கு 1 கப் பெர்ரி சாப்பிட்டு வரலாம். நெக்ஸ்ட் ஒன்று வந்து மாம்பழம். கர்ப்ப காலத்தில் நீங்கள் சாப்பிடக்கூடிய சுவையான மற்றும் ஆரோக்கியமான பழங்களில் ஒன்று. கர்ப்பத்தின் 2வது மற்றும் 3வது காலங்களில் சாப்பிடலாம். சர்க்கரை இருக்கிறதுனால நீங்கள் அளவாக சாப்பிட்றது நல்லது. மாம்பழத்தில் fibre, vitamin A and vitamin C நிறைஞ்சிருக்கு. இது உடனடியாக ஆற்றலை வழங்குது. கரு வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமாக இருக்குது. தினமும் ஒரு நடுத்தர அளவிலான மாம்பழத்தை நீங்கள் சாப்பிட்டு வரலாம். நெக்ஸ்ட் ஒன்று வந்து பேரிக்காய். பேரிக்காயில் பைஃபர் அதிகமாக இருக்குது மற்றும் உடலின் நீரேற்றத்திற்கு உதவுது. இது செரிமானத்திற்கு உதவுது, மலச்சிக்கலை தடுக்குது. ஒவ்வொரு நாளும் சுமார் 1 அல்லது 2 நடுத்தரமான பேரிக்காயை சாப்பிட்டு வரலாம். நெக்ஸ்ட் ஒன்று வந்து அவகாடோ. அவகாடோ பழத்தில் ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் பொட்டாசியம், கே அண்ட் ஃபாலோட் ஆகியவை உள்ளன. இது கரு வளர்ச்சிக்கு உதவுது. ஒவ்வொரு நாளும் ஒரு நடுத்தரமான அவகாடோ பழத்தை சாப்பிட்டு வரலாம்.